ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4 மணி. நாங்கள் இப்போ காசிமேடில் போயிட்டு மீன் வாங்க போகிறோம். ஸோ என்னென்ன மீன் இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். மக்களே செம்ம குளிர் மக்களே.
ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல்
இந்த லெஃப்ட் சைடில் இங்கே ஏதோ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஷூட்டிங்க்கு வந்தேன்.
கோட்டை தான்.
இது உள்ளலாம் உட்கார வச்சாங்க எங்கேயோ.
இங்கேயா? அங்கே எடுப்பானுங்க.
தீவுத்திடல் இது.
எங்கே ப்ரோ?
தீவுத்திடல். சரி, நம்ம எப்படி போனோம்?
இந்த வருங்க அப்படி இது ஒரு திரும்புது டர்னிங்.
இங்கே பாருங்க,
அந்த பக்கம் அந்த பக்கம்
49வது இந்திய சுற்றுலா மற்றும் தொழில் பொருட்கண்காட்சி.
போய் அப்படி போகணுன்றீங்களா?
அப்படி போய் இப்படி வர சொல்லுது. அப்படி கரெக்டாக எடுங்க.
ஒரே ஸ்டாடு போய் லெஃப்ட்.
லெஃப்ட் திரும்பணும்.
துரைமுருகன் சி துறைமுகம் கோட்டை.
ஸ்டாலின் டெய்லி வராரா?
இங்கே தான் இருப்பார்ல,
அட்டனன்ஸ் போடுறாரா இல்லையான்னு தெரில.
அவரே இங்கே இருக்க போறாரு? அவர் வீட்டில்
வரமாட்டாரா?
இங்கே வர மாட்டார்.
டைமிங்
சட்டசபை இருந்தால் தான் வருவாங்க இங்கே.
பல வருஷமாக இந்த ஃபுட்பால் மேலே இருக்கிறதே பார்க்குறேன், ஃபுட்பால் கிரவுண்ட்.
நான் பர்சனலாக காசிமேடு போய் 7-8 வருஷம் ஆகுதுங்க. ஸோ மறுபடியும் குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸோடு நான் இப்போ தான் போகிறேன். இப்போ லெஃப்ட் சைடில் வர பில்டிங் பார்த்தீங்கன்னா Reserve Bank of India head ஆஃபீஸே இதுதான்.
Madras high court.
தனியாக தான் இருக்குதான். அவங்க ஆஃபீஸ் அவனுக்கு கொடுத்துருக்காங்களா தனியாக? துணை முதலமைச்சர் ஆஃபீஸ் கொடுத்துருப்பாங்க. இதான் பாரிஸ் கார்னர்.
இந்த ஹைகோர்ட்டை மறக்கவே முடியாது. பாரிஸ்
வந்துட்டோம்.
இதுதான்
வெற்றிகரமாக left திரும்பினா அந்த
ஹைகோர்ட்டுங்க, LIC,
இதுதான் அந்த பில்டிங். பாரிஸ்ன்ற ஒரு கம்பெனியோட பில்டிங்.
நேரம்
அதனால் இந்த பேர் Paris corner.
Paris corner, Bazaar
வீவன் வடக்கு கடற்கரை
police station, Standard Bank of.
Manali beach station Manali.
இதுல இருந்து வட சென்னை தொடக்கம்.
இது
இந்த ஜீசஸ் கால்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பீச் ஸ்டேஷன் ஆப்போசிட்லேயே ஜீசஸ் கால்ஸ்னு இருக்கும். பெரிய பில்டிங்காக இருக்கும். ஸோ அங்கே தான் இருக்குது. ராயபுரம்குள்ளே பிரிட்ஜ் ஏறி வந்தாச்சு. இந்த இடம்லாம் மறக்கவே முடியாது. ஏன்னா நான் பிறந்த இடமே அரசாரம் தான். ஸோ அதனால் இந்த இடம் மறக்கவே முடியாது. அதுக்கப்புறம் மறுபடியும் 2008 நாங்கள் இங்கே வந்தோம். 2007 இந்த இடங்கள் சில கடைகள்லாம் வந்து பரிச்சயமான கடைகள் இடங்கள் தான். ஏன்னா சின்ன வயசில் நான் போயிருக்கேன் 17-18 வருஷத்துக்கு முன்னாடி. அதெல்லாம் பார்த்த ஞாபகம் இப்போ மறுபடியும் வருது. 17 வருஷம் கழிச்சு நான் மறுபடியும் போகிறேன். ராயபுரம் போலீஸ் பூத்து. ஸோ இதெல்லாம் தாண்டி தான் நான் ஜிம்முக்கு போவேன் சின்ன வயசில், 17-18 வயசில். ஸோ எனக்கு ஒரு ஞாபகம்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்துக்கிட்டேன்.
மிஸ் பண்ணுறேன்.
காசிம்பேடு வந்தாச்சு. நம்ம காசிம்பேட்டில் இப்போ ஒரு ரைட்டு திரும்பணும். ரைட்டு திரும்பினா அங்கே தான் மீன்லாம் நிறையா சேல்ஸ் பண்ணுவாங்க. பக்கத்துலேயே கடல், போட்டெல்லாம் ஃப்ரெஷ் மீன் எல்லாமே கிடைக்கும்.
அதுதான் சொல்லு, ரூட் சொல்லு கரெக்டாக. கரெக்டு, இந்த ரைட்டு தான்.
ஆனால் கூட்டம் வந்துருக்கும்.
ஸோ காசிம்பேடுக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சு.
ஓரம் தூக்குறோம்.
தூக்கு ராஜா, குமுக்கு ராணி.
காசிம்பேடு பிரிட்ஜு,
டோக்கன்
அதிலே பெட்ரோல் பம்ப் இருக்கு.
50 ரூபா டோக்கன்.
டோக்கன் வாங்கிடுறோம், வாங்கி.
50 ரூபாய்க்கு 50 ரூபா டோக்கன் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட்லாம் என்ன பண்ணுவானுங்க,
ம்
காசிமேடு மீன் மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரானோடனே கருவாடு தான் விற்றுருந்தாங்க. அது அப்படியே லைன் பை லைனாக அப்படியே பார்த்தீங்கன்னா மீன் கருவாடு அப்படியே லைனாக விற்றுருந்தாங்க.
மெயின் ரோட்லேயே வாங்கி நைட்டு போயிடுவோமா? ஒரு வாட்டி சாப்பிடணும்.
ஆமாம், நீ போனோமே லெஃப்ட்டு.
மீன் விற்பனை மையம்.
ஆல்ரெடி வந்திருக்கீங்களா?
எவ்வளோ வாட்டி வந்துருக்கோம்.
கூட்டத்தை பார்த்தீங்களா? காலையில் 6 மணிக்கு ஜோதியாக இருக்கு.
திருப்பி
ஜாடி கஞ்சி நான் சொன்னல மீன் வாங்குறதுன்னு. ஐயோ, யாரா இருக்குமா எனக்கு தெரியலையே.
நேற்று வந்திருந்தா கூட கம்மியாக இருந்திருப்பாங்களோ?
நேற்று இருந்திருக்க மாட்டாங்க.
இருந்திருக்க மாட்டாங்களே. ஓ, கடையே இருக்காதுன்றியா?
இருக்கும். இதுக்கப்புறம் ஃபுல்லாக சூப்பராக நான்வெஜ் சாப்பிடுவானுங்க ஃபுல்லாக.
ஏண்டி எறா பாடுறா, மீன் சைஸ்ல இருக்குது எறா.
ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எத்தனை ஆடு உயிர் போகும் பாரு.
எறா பாரு சைஸ்.
வா,
அதனால தான் நீங்கள் ஆட்டுக்கறி.
பார்க்கிங் வச்சாச்சு நம்ம காரை. மீன் வாசனை அப்படியே தூக்குது.
அப்படியே உள்ளே என்ட்ரு ஆயிடுச்சு. ஸ்டிங்ரே, எறா எல்லா மீனும் வச்சுருந்தாங்க. டைகர் ப்ரானு எல்லாமே வச்சுருந்தாங்க. அதாவது எறாலே பெரிய வெரைட்டி, ரொம்ப பெரிய வெரைட்டி வந்து லாப்ஸ்டரு. இது வந்து அதுக்கு அடுத்த முன்னாடி. அப்புறம் டூனா,
நண்டு, சுறா, எறா, வஞ்சிரம் எல்லாமே இருக்குதுங்க. செம்மையா இருந்துச்சு.
நான் வந்தால் ஃபோன் பண்ணுறேன்.
ஆ, இதோடா சொரா போடுறா. ஒன்றும் சொல்ல மாட்டாங்களே மச்சான்.
அந்த உள்ள பைக் பார்க்கிங் இருக்குல்ல நேரா
நண்டு எடுத்துக்கோ, நண்டு, வாழை, பாறை, பாறை மீன் எடுத்துக்கிறியா?
கூப்பிட்றேன் அந்த மீனை
என்னடா எப்படி இருக்கு? அதை ஊதிக்குமே அதுவா? பஃப்னு ஊதும். பஃபர் ஃபிஷ்ஷா என்ன? லெதர் ஜாக்கெட் மீன் அங்கே அது.
மீன் சந்தையோட லாஸ்ட் வரைக்கும் வந்துட்டோம். அதுக்குன்னு எல்லை இல்லைங்க, ஆனால் துறைமுகம்லாம் இருக்குது.
ஆறா பாத்தியா? ஆறா
ஆ ஓகேடா.
தெரியவே இல்லை. இந்தா
கடல் பாருங்க. இல்லை ப்ரோ, இந்த சைடு எடுத்தா தெரியும். இல்லை சைடில் நிற்கலாம், இந்த இங்கே நிற்கலாம்.
வாங்கிட்டு போங்க. ரொம்ப யோசிக்காத. அண்ணாண்ட போனா 500 ரூபாய்.
மீன் வந்து கட் பண்ணுற இடம் இது.
இவர் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, இன்ஸ்டாகிராம் ஃபேமஸ்ஸு, யூடியூப் ஃபேமஸ். இவர் காசிமேடு ஸ்பீட் செல்வம் தான். அவர் ஸ்பீடாக கட் பண்ணுவாப்புல. பொங்கல் டைமில் மீனை கட் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ் காசிம்பேட்டில், அதனால் கிளம்பிட்டோம்.
சூப்பர்.
சும்மா ஒரு படகு சவாரி போகலான்னு யோசித்தோம், ஆனால் வந்து போகலை. ஜஸ்ட்டு ஒரு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு அப்புறம் ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம்.
ஒரு நாளைக்கு கடலில் ரவுண்டுக்கு போகணும்.
ராயபுரத்துலேருந்து கிளம்பியாச்சு. ஸோ போகிற வழியில் இங்கெல்லாம் நான் நடந்து போன பாதைகள் இதெல்லாம் 17-15 வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ எங்கள் அம்மா படித்த ஸ்கூலு, நான் முன்னாடி இருந்த தெரு எல்லாத்தையும் வீடியோ எடுத்துட்டேன். ஸோ இதுதான் நாங்கள் இருந்த தெரு. அது லெஃப்டில் திரும்பினா 2007ன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த கோயிலெலாம் மறக்கவே முடியாது. நடந்து போகும்போதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். இதுதான் எங்கள் அம்மா படித்த ஸ்கூல், சென்ட் ஆனிஸ். ஸோ அவங்க சின்ன வயசில் படித்த ஸ்கூலு இன்னும் இருக்குது. கிட்டத்தட்ட 60 வருஷம் 70 வருஷம் ஸ்கூல் போல்.
இது வெள்ளை கலராக அழகாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். இது ஒரு கோவில். இதை நான் சின்ன வயசில் பார்த்துருக்கேன். ஸோ வீடியோ எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் எனக்கு ஒரு சந்தோஷமான நினைவுகளாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கிளம்பியாச்சு. எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மீன் வந்து வாங்கியாச்சு, வெட்ட முடியல. ஸோ அதனால் வந்து நான் பட்டினப்பாக்கம் போயிட்டு அங்கே வந்து மீன் மார்க்கெட் இருக்குல்ல, அங்கே சப்போஸ் கூட்டம் இல்லைன்னா வெட்டிடுவோம். அதை கிளம்பிட்டோம். இங்கே தான் நம்ம மண்டை மனோகர் அண்ணா இருக்கார். நம்ம லொள்ளு சபா மனோகர் அண்ணா இருக்கார்ல, அவர் தான்.
தொப்பி தாப்பா.
தொப்பி அப்படின்னா பிரியாணி தாபாவா?
தாப்பா. பிரியாணி கடை பேர்.
இவனும் வந்து ஃபேமஸ் தான்.
நம்ம பீச்சுக்கு போகலாம், நேரம் போயிட்டு இருக்கலாம்.
முடிஞ்சிட்ரும்.
அந்த டைமில் வந்திருந்தா க்ரௌடு.
வீடியோ எடுக்கிற ஃபுல்லாக.
இல்லை மச்சி, இந்த ரோடெல்லாம் எனக்கு ஞாபகம்.
தாமு வருவான் கரெக்டாக 3:30 மணிக்கு 4 மணிக்கு கிளம்புவானுங்க.
அதுதான்
7:15 7:30க்கெலாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அந்த டைம் வந்தாலும் சரி ஜாலியாக இருக்கும். டக்கு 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 டக்குன்னு பார்த்து பேசி ஒரு ரேட் வாங்கிக்கிறேன், போயிட்டே இருக்கலாம். வந்தால் இந்த மீன் தான் வாங்குவோம், எல்லாம் வாங்குவோம். செம்ம டேஸ்டான மீன் இது, ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய ரொம்ப காஸ்ட்லி, ரொம்ப சுவையான மீன்.
டாட் டாட்டா இருந்தது ப்ரோ, அதுவா?
பட்டை பட்டையாக வெள்ளையா இருந்தது அதானே?
வெள்ளையாக சின்ன சின்னதாக இருக்கும் பாருங்க.
டாட் டாட்டா.
துறைமுகம் பாருங்க எப்படி ஹாட் பால். ஏய், இதில் கூட ஒரு வேலை வந்தது, போறீங்களா?
என்ன வேலை?
ட்ரெயின் ஆப்ரேட்டர் மாதிரி வந்துட்டு ட்ரைனிங் கொடுத்து ஜெய் செம்ம சம்பளம் ஜெய். அதை.
நம்ம பட்டினப்பாக்கம் வந்தாச்சு. ஸோ இந்த மீன் தான் வாங்கியிருக்கோம், கல்கொடுவா. நல்லா பெரிய மீன், நல்ல சைஸு, 7 கிலோ. ஸோ நாங்கள் 4 பேர் ஷேர் பண்ணி எடுத்துக்கிட்டோம். மீன் அந்த மாதிரி இருக்குங்க, வெட்டவே முடியல. சைஸ்லேயும் சரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க.
சங்கரா உனக்கா அவருக்கா?
என்னோடய வீடியோக்கெலாம் ஆதரவு தந்திருக்கீங்க, இந்த வீடியோக்கும் ஆதரவு தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.